இதுதாங்க நம்ம தமிழ்நாட்டில் புதுசாக கட்டப்பட்டுள்ள தடுப்பணை. இந்த தடுப்பணை பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் திறக்க போகிறாங்க. லாக்டவுனுக்கு முன்னாடி கட்ட ஆரம்பித்தது, இன்னும் திறக்கலை. ஒரு 95% மேலான ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு. எப்போ திறப்பாங்கன்னு தெரியல, எலெக்ஷனை முன்னிட்டு திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து கடலூர் மாவட்டத்தையும் மயிலாடுதுறை மாவட்டத்தையும் இணைக்கிற வகையில் கட்டியிருக்காங்க. கொள்ளிட ஆற்றோட குறுக்க 1.5 கிலோமீட்டருக்கு மேலே நீளம் கொண்ட ஒரு சூப்பரான தடுப்பணை. போக்குவரத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், தண்ணியை தேக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், லைட்டிங் ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சு இப்போ திறக்கிறதுக்கு ஏதுவாக இருக்குது. எப்போ திறப்பாங்கன்னு தெரியல, எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ தண்ணி தேக்கி வச்சுருக்காங்க பாருங்கள், தண்ணி தேங்கி இருக்கு. எப்படி இந்த மழை காலத்தில் நிறைய தண்ணி தேக்கி வைப்பாங்க அணைக்கரைக்கு அப்புறம் பார்ப்போம். நிறைய நீர் கொஞ்சம் கடலுக்கு வீணாக போகிறத காக்கலாம். சூப்பராக இருக்குது.